Hi, vanakkam Chennai, welcome tamilnadu. இதுதான் டேமுடைய வியூ பாயிண்ட்டுங்க. மேலேருந்து பார்த்தா சூப்பராக வியூ தெரியும். அந்த கேட்டு வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளெல்லாம் not allowed சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் சின்ன வயசில் போகும்போது உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். இந்த டைம் உள்ளெல்லாம் விடலை. ஆனால் பசங்கள்லாம் அந்த சைட்லலாம் போய் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. நாங்கள் சும்மா வியூ மட்டும் எடுத்துகிட்டு கீழே இறங்கிட்டோங்க. கீழே இறங்குனோடனே அங்கே டேமு பார்த்தோம் பாருங்கள். டேம் அது ஓப்பன் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுன்னு நினச்சோம். ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்தது. இந்த பிளேஸ்லலாம் நாங்கள் நின்று இருக்கவே முடியாதுங்க. கார் போகிற இடம் தான் அது. ஆனால் அந்த டேம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அதை மீறி தான் அங்கே வரும். இந்த கேட்டு எதுவும் இல்லை, தடுப்பு சுவர்லாம் எதுவும் அங்கே கட்டலை. போகிற வழி வர வழி நார்மலாக வச்சுருக்குறாங்க. டேம் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு அந்த இடத்துக்கு உள்ளெல்லாம் யாரும் நாட் அலோடுங்க, விட மாட்டாங்க. அப்புறமா அந்த சைட்லேருந்து பார்த்தாலே ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி தண்ணி போயிட்டே இருந்தது, நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறமா குட்டீஸ் எல்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.